துப்பாக்கிதாரியின் பெயர் மாற்றமடைந்தது எப்படி? கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திற்கு வந்த நகர்த்தல் பத்திரம் என்பதாக அதற்கு தலைப்பிடப்பட்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். கணேமுல்ல சஞ்சீவ நீதிமன்றில் துப்பாக்கிச் சூட்டுக்கு இலக்காகி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட துப்பாக்கிதாரி என கூறப்படும் நபரின் பெயர் குறித்து பல்வேறு விடயங்கள் வெளிப்படுத்தப்பட்டிருக்கின்றன. நேற்று முன்தினம் இந்த துப்பாக்கிதாரி என கூறி கைது செய்யப்பட்ட சந்தேகனுடைய பெயர் முகமது அசாம் ஷெரீப்தீன் என போலீசாரால் அறிவிக்கப்பட்டிருந்தது. போலீஸ் உள்ளக ஆவணங்களிலும் குறித்த பெயரை பயன்படுத்தப்பட்டிருந்த நிலையில் நேற்றைய தினம் இருபதாம் தேதி பாராளுமன்றத்தில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சந்தேக நபருடைய பெயர் சமிந்து டில்ஷான் பியுமாங்க கந்தன ஆராய்ச்சி என அறிவித்திருந்தார். இந்த பெயரே நீதிமன்றில் சமர்ப்பிக்கப்பட்ட பி அறிக்கையிலும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இது தொடர்பில் நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் அமைச்சரவை பேச்சாளர் நலிந்த ஜாதிசவிடம் வினவிய பொழுது சமிந்து டில்ஷான் பியுமாங்க கந்தன ஆராய்ச்சி என்பதே அவருடைய பெயர் எனவும் அதுவே அடையாள அட்டையில் குறிப்பிடப்பட்டுள்ள பெயர் என்றும் அவர் தெரிவித்திருக்கிறார். எனினும் சந்தேக நபர் பல்வேறு பெயர்களில் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்ட முன்னாள் இராணுவ வீரர் எனவும் அவர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். இது தொடர்பில் போலீஸ் தரப்பில் வினவிய பொழுது சம்பவம் தொடர்பில் விசாரணை செய்த போலீஸ் குழுக்களில் ஒரு போலீஸ் குழு ஊடாகவே ஷெரீப்தீன் எனும் பெயர் போலீசாருக்கு அறிவிக்கப்பட்டுள்ளமை தெரிய வந்திருக்கிறது. எவ்வாறாயினும் குறித்த சந்தேக நபரான துப்பாக்கிதாரிடமிருந்து கைப்பற்றப்பட்ட போலி சட்டத்தரணி அடையாள அட்டையில் அவரது பெயர் கொடிக்கார கசுன் பிரபாத் நிசாங்க என குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எவ்வாறாயினும் அந்த பெயரில் எந்த சட்டத்தரணியும் தமது சங்கத்தின் பதிவில் இல்லை என இலங்கை சட்டத்தரணிகள் சங்கம் நேற்று உத்தியோகபூர்வமாக அறிவித்திருந்தது. போலீஸ் பேச்சாளருடைய பேச்சாளருடைய தகவலின்படி குறித்த சந்தேக நபர் பல்வேறு பெயர்களில் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டுள்ளதாக குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இதனிடையே பாதாள உலக கும்பல் தலைவர் என கூறப்படும் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை தொடர்பாக நேற்று முன்தினம் கைது செய்யப்பட்ட சந்தேக நபரின் பெயர் முகமது அசாம் ஷெரீப்தீன் என குறிப்பிட்டதன் ஊடாக அந்த பெயருடைய நபரின் குடும்ப உறுப்பினர்கள் அசௌகரியங்களை எதிர்கொண்டுள்ளதாக அக்குடும்ப உறுப்பினர்கள் ஊடாக கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றத்திற்கு நகர்த்தல் பத்திரம் ஒன்று சமர்ப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த மனுவை முகமது அசாம் ஷெரீப்தீன் சகோதரர் சட்டத்தரணி நுவான் ஜெயவர்தன ஊடாக தாக்கல் செய்திருக்கிறார். இந்த நிலையில் இந்த நகர்த்தல் பத்திரம் தொடர்பாக நீதிமன்றத்தில் சட்டத்தரணி தசுன் பெரேரா விடயங்களை முன்வைத்திருந்தார். கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பில் போலீசாரால் கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முகமது அசாம் ஷெரீப்தீன் அல்ல என இதன் பொழுது அவர் குறிப்பிட்டிருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபரும் முகமது அசாம் ஷெரீப்தீனும் ஒரே நபர் அல்ல எனவும் அவர்கள் வெவ்வேறு நபர்கள் என்றும் அவர் கூறினார். இதனால் முகமது அசாம் ஷெரீப்தீனின் குடும்பத்தினர் ஏராளமான சட்ட மற்றும் சமூக பிரச்சனைகளை சந்திக்க நேரிட்டுள்ளதாக கூறிய சட்டத்தரணி தசுன் பெரேரா இது தொடர்பாக தகுந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட வேண்டும் என்றும் கோரிக்கை முன்வைத்திருந்தார். முன்வைக்கப்பட்ட விடயங்களை பரிசீலித்த பிரதான் பிரதான நீதவான் தனுஜா லக்மாலி இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இன்னமும் நீதிமன்றில் ஆஜர்படுத்தப்படாத நிலையில் சந்தேக நபர் மன்றில் ஆஜர் செய்யப்படும் போது அக்கோரிக்கையை சமர்ப்பிக்குமாறு சட்டத்தரணிகளுக்கு அறிவித்திருப்பதான விடயங்களும் பிரதானமான விடயங்களாக வெளிப்படுத்தப்பட்டிருக்கிறது.